ஹரே கிருஷ்ணா காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ இருக்கிறது கலியுகம் இல்லையா? மொத்தம் நான்கு யுகங்கள்: திருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரா, கலி. நம்ம இப்போ இருக்கிறது கலியுகம். இந்த கலியுகத்தோட ஆரம்பத்தில் கலி பூமாதேவி, அதாவது பசுமாடை போட்டும் காளை மாடை போட்டும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காரு. இதை பார்த்த பரீட்சித் மகாராஜாக்கு கடும் கோபம் வந்துடுது. இதை பார்த்துட்டு சொல்கிறாரு, நீ எதுக்கு இப்போ பூமி பிராட்டியும், பூமி பிராட்டி அப்படிங்கிறது பசுமாடு, தர்ம தேவதை அப்படிங்கிறது காளமாடு, நீ எதுக்கு இப்போ அந்த பசுமாடையும் காளமாடையும் போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணிகிட்ருக்க, ஒழுங்காக இந்த இடத்துலேருந்து போயிடு அப்படின்னு பரீட்சித் மகாராஜா சொல்கிறாரு. அப்போ நான் எங்கே போய் தங்குறது? பகவான் தானே என்னை கலியுகமாக படைச்சாரு, அப்போ நான் எங்கே போய் தங்குறது, எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடு அப்படின்னு கலி கேட்குறா. அப்படி பரீட்சித்தால் கொடுக்கப்பட்ட இடம் தான் இந்த பத்து இடம். களி எங்கெல்லாம் இருப்பான் அப்படின்னா, சொக்கட்டான் சூ எங்கெல்லாம் சூதாட்டம் நடக்குதோ, எங்கெல்லாம் மதுபானங்கள் அருந்தப்படுதோ, எங்கெல்லாம் பெண்கள் அவமரியாதைப்படுத்தப்படுகிறார்களோ, பிராணிகள் எந்த இடத்துலலாம் துன்புறுத்தப்படுகிறதோ, எங்கே தங்கத்தில் பேராசை இருக்கிறதோ, எங்கெல்லாம் அதிகமான பொய் பேசப்படுகிறதோ, எங்கெல்லாம் பேராசை இருக்கிறதோ, எங்கெல்லாம் நட்பில்லாமல் விரோதம் வளர்க்கப்படுகிறதோ, வீணான கோபம் எங்கே இருக்கிறதோ, தவறான ஆசைகள் இச்சைகள் எங்கே இருக்கிறதோ, அங்கெல்லாம் கலிபுருஷன் கண்டிப்பாக இருப்பார். இதில் பாதி இது நம்ம கிட்ட இருக்காது. இன்னும் மீதி பாதியை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா களி அறவே நம்ம கிட்ட வரமாட்டா. கலியோட கொடுமையிலேருந்து தப்பிக்க நம்ம பரீட்சித் மகாராஜா நமக்கு இந்த இடத்துக்குலாம் போகாமல் இருந்தால் நீ கலிக்கிட்டேருந்து தப்பிச்சுக்கலான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஹரே கிருஷ்ணா காய்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.